இது கொல்லம் ஸ்ரீகிருஷ்ண சுவாமி திருக்கோவில். இது பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் கட்டப்பட்டது. இந்த ஒரு கோவில் கட்டிடத்திற்குள் நிறைய கோவில்கள் உள்ளன. கணபதி கோவில், வனதுர்கா கோவில், பூதத்தான் கோவில், கிருஷ்ண கோவில், ஐயப்பன் கோவில் ஆகிய கோவில்கள் இந்த ஒரு கோவில் கட்டணத்துக்குள் உள்ளன. இந்த நதி நம் திருக்கோவில். மண்ணின் மனம் வீசும் மழைக்கால தமிழுக்கு என் முதல் வணக்கம். நடுவர் பெருமக்களுக்கும் என் அறிவில் தாக்கம் கொண்ட என் சக மாணவர்களுக்கும் வணக்கம். 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றான கார் 40 40 பாடல்களை கொண்டு மழைக்காலத்தை அழகாக வர்ணிக்கின்றன. கார்காலம் எனப்படும் மழைக்காலத்தில் தாவரங்கள், விலங்குகள் மற்றும் வான்மண்டலத்தில் உண்டாகும் மாற்றங்களை கார் 40 அழகாக விளக்குகின்றன. மழை மேகங்கள் உருவாகும் முறையை கார் 40 மிக அழகாக விளக்குகிறது. கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி அறிவியல் உண்மை. சூரிய வெப்பத்தால் கடல் நீர் ஆவியாகி மேகமாக உருவெடுப்பதை கமஞ்சூல் எழிலி நீர் நிறைந்த மேகம் என்கிறார். மேகங்களின் இடையே உண்டாகும் உராய்வினால் ஏற்படும் மின்னல் மற்றும் இடி முழக்கத்தை மின்சாரம் மற்றும் ஒளியியல் என்ற அடிப்படையில் விளக்குகிறது. கார் 40இல் மழைக்காலத்தில் ஏற்படும் மாற்றங்களை பட்டியலிடுகிறது. தாவரவியல். மழைத்துளி பட்டவுடன் பிடவம் மற்றும் கொன்றை மலர்கள் பூத்து குலுங்குவதை காட்டுகிறது. தாவரங்கள் தட்பவெட்ப மாற்றங்களுக்கு எவ்வாறு வினை புரிகிறது என்று கார் 40 அழகாக விளக்குகிறது. மழைக்காலத்தில் மயில்கள் தோகை விரித்து ஆடுவதையும் தவளைகள் சத்தமிடுவதையும் கவனித்து பதிவு செய்துள்ளனர். இது விலங்குகளின் இனப்பெருக்க காலத்தை பற்றி நமக்கு உணர்த்துகிறது. மண் குளிரும் பொழுது அதிலுள்ள வேதியியல் மற்றும் அதன் மணத்தை பற்றி பேசுகிறது. மண்ணிலிருந்து எவ்வாறு உயிரினங்கள் வெளிவருவது என்பதும் எவ்வாறு மண் மீண்டும் வளம் பெறுகிறது என்பதையும் கார் 40 அழகாக விளக்குகிறது. வானிலை முன்னறிவிப்பு. வானத்தில் தோன்றும் மேகங்களின் நிறம் மற்றும் காற்றின் திசையை வைத்து மழை வருவதை பற்றி முன்னாரே கணிக்கும் முறையை தமிழர்கள் கையாண்டனர். கார்காலம் தொடங்கிவிட்டது என்று வானிலை ஆய்வு மையத்தின் அறிக்கையிலிருந்து இணையானது. நண்பர்களே, கார் 40 ஒரு மழைக்கால கவிதை அல்ல, அது இயற்கையின் நாள்காட்டி. நன்றி, வணக்கம்.